பும்ராவோட கேப்டன்சி அப்படின்னு சொல்லி ஒன்று பேசணும்.
ஆ.
ஏன்னா என் மேல பயங்கர ப்ரெஷர் வந்துடும், என்னால் ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் பார்க்க முடியும், கண்டினியூவா ஒரு அஞ்சு மேட்ச் எல்லாம் பண்ண முடியாதுன்னு அவர் ஏற்கனவே தெரிவிச்சாரு பிசிசிஐ கிட்ட அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்துச்சு. அதை நம்மளும் பேசியிருந்தோம் இதுக்கு முன்னாடி. அதை பத்தி சொல்லுங்க sir.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
ஆமா, கண்டிப்பா. ஆக்சுவலா இந்த கேப்டன்சி யாருக்கு போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா பும்ரா அவருக்கு தான் போயிருக்க வேண்டியது. ஏன்னா மத்த நீங்க பாத்தீங்கன்னா போன வாட்டி இங்கிலாந்து விராட் கோலி டெஸ்ட் கேப்டன்ல இருந்து வந்த அப்புறம் ஒரு ரோஹித் சர்மாக்கு இன்ஜுரி ஆச்சு. ஒரு ஃபிஃப்த் மேட்ச் இங்கிலாந்து கூட விளா விளையாடுறதுக்கு ஒரு மேட்ச் ஒரு வருஷம் கழிச்சு நம்ம போனோம். அப்போ ஒரு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன், அந்த பீரியட்ல பும்ரா தான் வந்து அங்கே டெஸ்ட் கேப்டன்சி பண்ணியிருந்தாரு. ஒரு நல்ல மேட்சாகவும் இருந்துச்சு, பட் ஆப்வியஸா தோத்துருந்தோம். அப்படி இருக்கும்போது அவேல கொஞ்சம் டாமினேட் பண்ற ஒரு ஆளாகவும் இருக்கிறனால பும்ரா தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனா ஒரு ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. இப்போ அவரோட அவருக்கு வந்து இப்போ ஒரு பெரிய இன்ஜுரியிலேருந்து இப்போ ரெக்கவர் ஆகி வந்திருக்காரு. ஒரு அஞ்சு டெஸ்ட் விளையாட முடியுமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சோட ஷெடியூல் பார்த்தீங்கன்னாலே வந்து ஒரு ரொம்ப ஹெக்டிக்கான ஒரு ஷெடியூல்ஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து இருக்கு ஹெட்டிங்லியில இருக்கு, ஜூன் இருபதுல இருந்து ஜூன் இருபத்தி நாலு வரை இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கிட்ட ஒரு கேப் இருக்கு. ஜூலை ரெண்டு தான் அடுத்த டெஸ்ட் மேட்ச், எட்ஜ்பாஸ்டன் நடக்கு. ஜூலை ரெண்டுல இருந்து ஜூலை ஆறு வரை இருக்கு. ஆனா மூணாவது நடக்க போற லார்ட்ஸ் டெஸ்ட் பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்துடும். அதாவது நீங்க முதல் ரெண்டு ஃபர்ஸ்ட் மேட்சுக்கும் செகண்ட் மேட்சுக்கும் ஒரு பத்து நாள் ஒரு ஏழு எட்டு நாள் இடைவேளை இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வெறும் மூணு நாள் தான் இடைவேளை. ஜூலை ஆறு மேட்ச் முடியுது, ஜூலை பத்தாம் தேதி லார்ட்ஸ் டெஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஜூலை பத்துல இருந்து அது ஜூலை பதினாறு வரை விளையாடு. லார்ட்ஸ் டெஸ்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மைதானம். அங்க விளையாடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பான இது. இன்னைக்கு அகர்கர் சொல்லும் போதுமே ஜஸ்பிரித் பும்ரா வந்து ஒரு மூணு நாள் மூணு போட்டி இல்ல நாலு போட்டி விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி விளையாண்டாலே எங்களுக்கு அது போதும், அது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படின்ட்டு அகர்கர் சொன்னார். அவர் டீம்ல இருக்கிறதே எங்களுக்கு கொடுத்து கிடைச்ச ஒரு பெரிய பரிசு அப்படின்னு அகர்கர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா நமக்கும் தெரியும் பும்ராவோட இது இருக்கு அப்படிங்கிறது. அதனால என்ன பொறுத்தவரை அவர் செகண்ட் மேட்ச் விளையாட மாட்டாரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாண்டதுக்கு அப்புறம் ஒரு லாங் பிரேக் எடுத்து லார்ட்ஸ் மேட்ச் விளையாடுவாரு அப்படிங்கிற எதிர்பார்க்கிறேன். அதுக்கப்புறம் மேட்ச் ஓல்ட் ட்ராஃபோர்ட்ல ஒரு மேட்ச் இருக்கு, July twenty three to July twenty seven. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு நாள் கேப் இருக்கு. அதனால இந்தியாவிலேயே கண்டிப்பா பும்ரா விளையாடுவாரு. மேக்சிமம் கடைசி மேட்ச் ஆனா கொஞ்சம் சீக்கிரம் நடந்துரும். அதே மாதிரி நான் சொன்ன மூணு நாள் இடைவேளை தான் இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னா லண்டன் ஓவல்ல நடக்க அந்த மேட்சும் அதுவும் ஒரு மூணு நாள் இடைவேளை நடக்குது. இந்த மேட்ச் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அவருக்கு ரொம்ப லாங் பிரேக் இருக்கிறதுனால இந்த த்ரீ ஃபோர் மேட்சஸ் கண்டிப்பா பும்ரா விளையாடுவார். அந்த செகண்ட் மேட்ச் மட்டும் தான் என்னை பொறுத்தவரை அவர் விளையாட மாட்டாரு. ஏன்னா லார்ட்ஸ் கிடைக்கிற அந்த பெரிய இதுக்காண்டி ஆஹ் கண்டிப்பா ஆஹ் பும்ரா கொடுத்துருக்கணும். அவருக்கு அடிப்பட்ட அந்த ஒரு அடிப்பட்ட ஒரு வர்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவருக்கு கொடுக்கல. நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா பும்ரா அப்படியே இருந்தாலும் இந்த சைக்கிள்ல ஒரு சை இந்த ஒரு சீக்கு சைக்கிள்ல மட்டும் தான் பார்க்க முடியும். ஆஹ் கொஞ்சம் லாங் டேர்மா பார்க்க முடியாது அப்படின்னாலையும் ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனா ஒரு கில்லுக்கு கொடுத்துருக்காங்க.